அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கே பார்க்குறோம். அதில் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பது பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒம்போதாவது வீட்டுக்கு அதிபதி தான் தனுசு. தனுசு இருக்கிற ராசியில கொஞ்சம் சிறப்பான ராசின்னு சொல்லலாம். இந்த ராசி வந்து இந்த ராசியில அதிபதி வந்து குரு பகவான். ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாவது வீடு. இந்த வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மூலம் பூராடம் கேட் மூலம் பூராடம் உத்திராடம், மூணு நட்சத்திரம். மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. மூல நட்சத்திர அதிபதி வந்து கேது, பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிரன், உத்திராட நட்சத்திர அதிபதி சூரியன். இதான் வந்து இந்த ராசியை பொறுத்தளவு ஜென்ரலான விஷயமா இருக்கு. இந்த ராசி வந்து நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசி வந்து உபய ராசி. இந்த ராசியில வந்து உள்ளவங்க வந்து இன்னைக்கு ஒன்றும் நாளைக்கு ஒன்று நினைக்கிறது அப்படின்றது மாதிரி மனசு வந்து மாறிண்டே இருக்கும். அதனால வந்து முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் குழப்பமா இருக்கும். ஆனால் இவங்க வந்து பொதுவாக முடிவெடுத்துட்டாங்கன்னா மாற மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்களை பொதுவாக வந்து உடல் நலம்னா வாயு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வந்து அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு. சுத்தமாக இருந்தாலும் பெரிய நோய்கள் அந்த எப்பவுமே க்ளீன் வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா பெரிய நோய்கள் எதுவும் வராது. இந்த ராசியில வந்து எந்த கிரகமும் நீசம் அடையாது. அதனால உயிர்கொல்லி நோய்கள் வந்து எதுவுமே உங்களுக்கு வராது. வந்தாலும் குணமாயிடும். செவ்வாய் வந்து ரத்த சம்பந்தமான செவ்வாய் வந்து ஐந்து பன்னெண்டுக்கு அதிபதின்றதுனால ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். ஆரோக்கியஸ்தான சுக்கிரன்றதுனால இனிப்பு பிரியரா இருப்பாங்க. அதனால உங்களுக்கு சுகர் கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த தனுசு ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாவது வீட்டுக்கு அதிபதி சந்திரன், ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி சூரியன், ஆறாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன். பொதுவாக வந்து சந்திரன் இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வந்து அடிக்கடி இவங்களுக்கு இருக்கும். அது மாதிரி சளிக்கு காரணமும் வந்து குரு பகவான். அதனால சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்கும். உடம்பு வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறது நல்லது. நெருப்பு ராசின்றதுனால உடம்பு ஹீட் ஆகாம குளிர்ச்சியாக வச்சுக்கிறது நல்லது. இளநீர், மோர் இதெல்லாம் வந்து இவங்க குடிக்கிறது ரொம்ப நல்லது. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். இல்லை வந்து சின்ன வெங்காயத்தை நல்லெண்ணெயில் வதக்கி சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து உஷ்ணம் குறையிறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். பொதுவாக வந்து உங்களுக்கு டென்ஷன் வந்து அதிகமாவாங்க. டக்குன்னு வந்து இவங்க கோவப்படுவாங்க, டென்ஷன் ஆவாங்க. அதனால உங்களுக்கு தலைவலி அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வரும். உங்க கண் பார்வை குறைபாடு வரும். அதனால தியானம், யோகா இதெல்லாம் பண்ணாங்கன்னா உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். இவங்க வந்து வாக்கு கொடுக்கறதுல ரொம்ப இவங்க வல்லவங்க. ஆனால் வந்து அந்த வாக்கை காப்பாற்ற முடியாது. இவங்களே சோம்பு இவங்களோட சோம்பேறித்தனத்தினாலே அந்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகும்.
ஆனால் வந்து லேட்டானாலும் கொடுத்த வாக்கை எப்படியும் காப்பாற்றிடுவாங்க. லேட் ஆகும்ன்ற அந்த பர்பஸை மட்டும் தான் நம்ம அதில் குறித்து வச்சுக்கணும். இவங்க தோற்றத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இவங்க தோற்றம் நல்லா இருக்கும், நடை உடை பாவனைகள் நல்லா இருக்கும், ஆளுமை திறன் நல்லா இருக்கும் இவங்கள்ட்ட. இவங்க வந்து நாலு பேர்கிட்ட தன்னை தனியாக காமிச்சிக்க விரும்புவாங்க. ஒரு இடத்துல பேச்சாளராக இருப்பாங்க. நாலு பேர் கூடுற இடத்துல இவங்க கூட தனியாக தெரிவாங்க. அது மாதிரி வந்து இவங்க எல்லாரையும் கவரக்கூடிய அளவுக்கு பேசக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க வந்து கொஞ்சம் ஆடம்பர பிரியராகவும் இருப்பாங்க. உலக ஞானமும் உங்களுக்கு இருக்கும். ஒன்பதாம் வீட்டுக்கு அது குரு பகவான் இல்லையா, உலக ஞானமும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அறிவை வந்து டெவலப் பண்ணிக்கிறதுல இவங்க நல்ல ஆர்வம் காட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் இவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுவாங்க. தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை வந்து இன்டர்பிரேட் பண்ணி சொல்றதுல இவங்க ரொம்ப நல்லவங்க, வல்லவங்களா, குரு இல்லையா, எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குற மாதிரி உள்ள விஷயங்கள்ல பெரிய வல்லவங்களா இருப்பாங்க. இது வந்து அவசரப்படாமல் இவங்க வந்து பொறுமையாக நிதானமாக பண்ணாங்கன்னா இவங்க எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் பண்ணுறது, வாழ்க்கையில் வந்து எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் பண்ண முடியும். யாரையும் வந்து சார்ந்து இருக்கக்கூடாது அப்படின்ற எண்ணம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. அதனால வந்து யாரையும் நான் சார்ந்து இருக்கலை அப்படின்றதுனால எல்லார் மேலேயும் ஆதிக்கம் செலுத்துறவங்களாகவும் அவங்க இருப்பாங்க. நல்ல நேர்மையானவங்க, கோடி கொடுத்தாலும் தவறான பாதைக்கு போக மாட்டாங்க. மன நிம்மதி தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு இருப்பாங்க. மனசாட்சிக்கு பயந்து நடக்கிறவங்களா இருப்பாங்க. பொது இடத்துல வந்து அவங்க தனக்கு தன்னை எல்லாரும் மதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தன்னை மதிக்காத இடத்துல இவங்க இருக்கிறது இருக்க மாட்டாங்க. தன்னை எல்லாரும் புகழ்றது, இவங்களை புகழ்ந்து பேசினா இவங்கள்ட்ட காரியம் சாதிச்சிடலாம். இவங்க வந்து கண்ணிய குறைவாக வந்து எப்பவுமே பேசக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இவங்களை யாரானு சந்தேகப்பட்டாங்கன்னா, ஏன்னா இவங்க நேர்மையாக இருப்பாங்க, இவங்க யார்கிட்ட வேலை பார்த்தாலும் ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்க. இவங்களை யாரானு சந்தேகப்பட்டா அடுத்து அவங்கள வந்து துண்டிச்சுக்கவும் இவங்க தயங்க மாட்டாங்க. அவங்களுடைய பழக்க வழக்கத்தையே கட் பண்ணிடுவாங்க. ஆன்மீக பயணம் வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதா இருக்கும். பயணங்கள் பொதுவாக இவங்களுக்கு ரொம்ப பிடித்ததா இருக்கும். இவங்க வாழ்க்கை வந்து நீங்க வந்து இவங்களோட உழைப்பு வந்து மற்றவங்களுக்கானதா இருக்கும். அதனால வந்து என்ன உபயராசி இது, வாழ்க்கை வந்து மற்றவங்களுக்கு வந்து உண்டானதா இருக்கும். இவங்களால வந்து இவங்க குடும்பம் மட்டும் இல்லாத இவங்களால நாலஞ்சு பேர் வந்து பயனடையக்கூடியவங்களா இருப்பாங்க. நாலஞ்சு குடும்பம் இவங்களால பயனடையக்கூடியதா இருக்கும். இவங்களுக்கு வந்து ஆயுள் ஸ்தானாதிபதி அப்படின்னு வந்து சொல்லக்கூடியவர் வந்து எட்டாம் இடத்து அதிபதி சந்திரன். அதனால வந்து இவங்களுக்கு ஆயுள் நல்ல ஆயுள் ஆயுள் தீர்க்கம் உண்டு. தனுசு ராசிக்கான வந்து தொழில் தன புதன்றதுனால இவங்க சொந்த தொழில் செய்யறது இவங்களுக்கு ரொம்ப நல்லது. வேலைக்கு செய்யறதை காட்டிலும் சொந்த யார்டையும் கைகிட்டு நிற்க மாட்டாங்க. அந்த வேலைக்கு போனாலும் அந்த இடத்துல தலைமை பொறுப்புல இருக்குன்னு நினைப்பாங்க. அதே மாதிரி சொந்த தொழில் செய்யறது இவங்களுக்கு நல்லது. இவங்களுக்கு வந்து அது மூலமா வந்து நல்ல லாபமும் இவங்க பார்க்க முடியும். இவங்க வந்து உண்மையானவராக இருக்கிறதுனால எல்லாரும் தட்டி கொடுத்து வேலை வாங்குவாங்க. அதே மாதிரி வந்து இவங்கள்ட்ட வந்து நிறைய பேர் வந்து உங்கள்கிட்ட இவங்கள்ட்ட வேலை செய்ய தேடி வருவாங்க. அவங்கள எப்படி வந்து உபயோகித்து அவங்கள்ட்ட இந்த வேலை வாங்கணுங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். இவங்க வந்து சேமிப்பில் வந்து பொதுவாக வந்து கோல்டுலாம் இவங்க வந்து ரொம்ப நல்ல லாபத்தை அள்ளிடுவாங்க. கோல்டு வந்து இவங்களுக்கு ரொம்ப இயற்கையாகவே நல்லதாக இருக்கும். அதனால் சேமிப்பு பண்ணுற விஷயங்கள்ல தான் இவங்க முன்னேற முடியும். பொதுவாக வந்து இவங்க சேமிப்பு குணத்தை வச்சுக்கிட்டாங்கனாலே இவங்களுக்கு நல்லது. இவங்க யோசனை மற்றவங்க எல்லாருக்கும் நல்லது செய்யும், இவங்களுக்கு மட்டும் சக்ஸஸ் ஆகாது. ஏன்னா வந்து இவங்க இன்னைக்கு ஒரு யோசனை நாளைக்கு ஒரு யோசனையாக இருப்பாங்க, உபயராசின்றதுனால. அதனால் இவங்க யோசனை இவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் இவங்க யாருக்கான ஐடியா கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அவங்க அவங்க நல்ல லாபம், அவங்க நல்லா இருக்கிறதையும் பார்க்க முடியும். அதனால் பொதுவாக வந்து இவங்க குரு அது மாதிரி இருக்கிறது, கோயிலில் ஆச்சாரியாராக இருக்கிறது, டீச்சராக இருக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு நல்ல தொழிலாக இருக்குது. பொருளாதார நலன்றதுனால வந்து சனி பகவான், லாபஸ்தான சுக்கிரன். அதனால் வந்து எப்போவுமே வந்து உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா இருக்கும். ரெண்டுக்கு அதிபதி சனி பகவான், பதினோராம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன். அதனால் வந்து லாபம் வந்து பொதுவாக வந்து உங்களுக்கு பொருளாதார நிலையில் பெரிய லெவலில் கஷ்டங்கள் வராது. ஆனால் இள வயசில் இவங்க கஷ்டப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு முப்பது முப்பது வயசுக்கு மேலே தான், முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் இவங்க நல்லா இருப்பாங்க. கொஞ்சம் வயசுக்கு மேலே வந்து அந்த விட்டது எல்லாத்தையும் சேர்த்து பிடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த காலத்தில் வந்து ஒரு சம்பாதிச்சிருந்தா என்ன எப்படி இருக்க முடியுமோ அப்படி வந்து இவங்களுடைய வயதான காலத்தில் இருப்பாங்க. இவங்களோட வயதான காலம் வந்து ரொம்ப அமைதியாகவும் நல்லபடியாகவும் இருக்கும். தன்னை சுற்றி உள்ளவங்களுக்கு பணத்தை செலவு பண்ணல அவங்க கொஞ்சம் கூட தயங்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு சொந்த வீடு உண்டு, சொந்த வீடு, வாகனங்கள் இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதெல்லாம் ஏற்படும், நிச்சயமாக உண்டு. இவங்களுக்கு வந்து இவங்க வந்து இடம் வாங்கி அதில் வீடு கட்டுறதை காட்டிலும் உங்களுக்கு வந்து கட்டின வீட்டை வாங்குறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பலன் தரக்கூடியதாக இருக்கும். கிழக்கு தெற்கு திசை வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். வாயு முலையில் அதிக நேரம் செலவழிப்பதனால வாயு முலையில் அவங்க தூங்குறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சிவபெருமானை ஜீவ சமாதி அடை சித்தர்கள் சென்ற இடத்துக்கு வழிபடுறது இந்த ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த இந்த ராசி குடும்பத்தை பார்த்தோம்னா குடும்பம் வந்து உங்களுக்கு நல்ல நல்லபடியாகவே அமையும். குடும்ப உறுப்பினர்களோட உங்களுக்கு நல்ல அந்யோன்யமாக இருப்பாங்க. எல்லாருக்கும் வந்து உங்களால் முடிஞ்சது செய்யக்கூடிய அவங்களா இருப்பாங்க. தனுசு ராசிகள் வந்து குழந்தை மேலே ரொம்ப அன்பும் பாசமும் உள்ளவங்களா இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையும் நல்லபடியாக இருக்கும். அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அது தேவையான நேரத்தில் பூர்த்தி செய்கிறவங்களா இருப்பாங்க. அவங்களோட நேரம் செலவிடுறதுலையும் உங்க ஆர்வம் காட்டுவாங்க. இவங்களுக்கு பொதுவாக தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து ஆண் வாரிசுகள் தான் அதிகமாகவே இருக்கும். இந்த தனுசு ராசி இவங்களுக்கு வந்து ஆசிரியர் பதவிகள், அரசியல் ஆலோசகர், ஆன்மீகம் சார்ந்த தொழில், தலைமை பதவி, கன்சல்டன்சி, புரோகிதம், ஜோதிடம், பத்திரிகை, தொல்பொருள் ஆராய்ச்சி இதெல்லாம் இவங்களுக்கான துறைகளாக இருக்குது. இவங்களுக்கு செய்யக்கூடிய துறைகளாக இருக்குது. இந்த ராசிக்கு வந்து இஷ்ட தெய்வம் வந்து மூல நட்சத்திரம். இந்த ராசிக்கு வந்து பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து மேஷம், கடகம், சிம்மம், மீனம் இந்த ராசியில வந்து திருமணம் செஞ்சாங்கன்னா வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். இவங்க இந்த ராசிக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் மூல நட்சத்திரம் புனர்பூசம், ஆயில்யம், மகம் இதெல்லாம் பொருந்தாது. பூராடத்துக்கு கிருத்திகை, பூசம், பூரம் பொருந்தாது. உத்திராடத்துக்கு சித்திரை, விசாகம் பொருந்தாது. இவங்களுக்கு வந்து எந்த சுவாமி வழி மூல நட்சத்திரத்துக்கு வந்து சித்தர்களை, குருமார்களை, ஜீவ சமாதிகளை வழிபடுறது நல்லது. கிழக்கு வடக்கு திசை நல்லா இருக்கும். ஒன்று மூணு ஆறு ஏழு ஒன்பது நண்பர் நல்லா இருக்கும். வியாழக்கிழமை நல்லா இருக்கும். மஞ்சள் கலர் நல்லா இருக்கும். பூராட நட்சத்திரம் மகாலட்சுமி, அம்பாள் இந்த மாதிரி கோயில் வணங்குறது. கிழக்கு தெற்கு திசை நல்லா இருக்கும். ரெண்டு மூணு ஆறு நம்பர் நல்லா இருக்கும். புதன், வெள்ளி, சனி கிழமைகள் நல்லா இருக்கும். லைட் கலர்ஸு இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். உத்திராட நட்சத்திரத்துக்கு சிவன், நரசிம்மர் போன்ற அந்த சுவாமியை வணங்குறது நல்லா இருக்கும். வடக்கு மேற்கு திசை நல்லா இருக்கும். ரெண்டு மூணு அஞ்சு ஆறு நல்லா இருக்கும். புதன், வெள்ளி இந்த கிழமைகள் நல்லா இருக்கும். பச்சை, சிவப்பு இந்த கலர்ஸ்லாம் நல்லா இருக்கும். இவங்க இந்த மாதிரி சுவாமியை வழிபட்டு உங்க வாழ்க்கையில எல்லா விதத்திலும் முன்னேறணும்னு சொல்லி நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி.